அதாவது புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு மாலை அணிவிக்கிறதுக்காக காரில் சென்று கொண்டிருக்கிறார். அப்போது காரில் சென்று கொண்டிருக்கும்போது திடீர்னு கார் டிரைவரை வந்து காரை நிறுத்த சொல்கிறார். அவர் கார் டிரைவர் நிறுத்துறார். சடன்லி வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் புரட்சித் தலைவர் வந்து அந்த காரை விட்டு வெளியே இறங்கி கடகடன்னு வேகமாக நடந்து போகிறாருங்க. Chennai Tamil Trending வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எப்படி நல்லா இருக்கீங்களா? அதாவது புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு மாலை அணிவிக்கிறதுக்காக காரில் சென்று கொண்டிருக்கிறார். அப்போது காரில் சென்று கொண்டிருக்கும்போது திடீர்னு கார் டிரைவரை வந்து காரை நிறுத்த சொல்கிறார். அவர் கார் டிரைவர் நிறுத்துறார். சடன்லி வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் புரட்சித் தலைவர் வந்து அந்த காரை விட்டு வெளியே இறங்கி கடகடன்னு வேகமாக நடந்து போகிறாருங்க. உடனே அந்த இடத்துல கூட்டங்கள்லாம் வந்து, அது ரோட்டில் கூட்டம் பப்ளிக்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கூட்டம்லாம் வந்து புரட்சி தலைவர் அவர் சிஎம் இறங்குறாரு, புரட்சி தலைவர் இறங்குறாரு சொல்லிட்டு பின்னாடியே அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரே கூட்டம், டிராஃபிக்கு எல்லாம் புரட்சி தலைவர் வர்றது பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. புரட்சி தலைவர் எங்கே தான் போகிறார், எங்கே தான் போகிறார் அப்படின்னு பார்த்தா ஒரு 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 ஓரமாக ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தாண்ட போய் பார்த்தா ஒரு நபர் காக்கா வலிப்பில் துடிச்சிட்டு இருக்கார். அதை யாருமே கவனிக்கல. புரட்சி தலைவர் காரில் சென்றிருக்கும் போது அதை கவனிச்சிருக்காருங்க. உடனே தன் மடியில் அவருக்கு அந்த அவரை படுக்க வச்சு அவருக்கு வந்து முதல் உதவியை கொடுத்து உடனடியாக வேலை செய்கிற ஊழியர்களை கூப்பிட்டு இவரை மருத்துவமனையில் அனுமதிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காருங்க. பார்த்தீங்களா, நம்ம ரோட்டில் போனால் கூட யாராவது அடிபட்டால் கூட நம்ம பாட்டில் போயிட்டே இருப்போம். ஆனால் அவ்வளோ பெரிய பிக் ஸ்டார் சிஎம் வர சிஎம் அவர் இறங்கி வந்து அந்த மனிதரை வந்து காப்பாற்றிருக்காரு. பார்த்தீங்களா, இதுதாங்க பொன்மன செம்மல்ன்றது. இது யாருக்குங்க நடக்கும்? அந்த நபர் கொடுத்து வச்சவர் புரட்சி தலைவருடைய மடியில் இருந்திருக்கார். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.